நீங்க அநியாயமா ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அது யாருமே கேட்க கூடாது, பார்க்காமலே போயிடணும்னு சொல்ல. அந்த அநியாயமா பண்ணிட்டு என்ன கார்னர் பண்ணுவாங்கன்னு நீங்க ஒரு சீன் கிரியேட் பண்ணுவீங்க. அதுக்கு நாங்க வாயை மூடிட்டு போகணும்னா அது யாராலையும் முடியாது.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ டூ ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம Kani அவர்கள் வந்து பீஸ்ட் மோட் போயிட்டாங்க. நம்ம Vj Parvathy வந்து கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. அது என்னன்ற ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்பதான் அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ப்ரோமோ டூல ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா நம்ம Vj Parvathy அவர்களை தான் காமிக்கிறாங்க. Vj Parvathy என்ன சொல்றாங்கன்னா, நாங்களா இங்க உட்காரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சன் ஸ்லாப் மேல ஏறி உட்காந்துருக்காங்க. அப்ப நம்ம துஷார் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உட்காரக்கூடாது, கீழே இறங்குங்க. ஏன்னா அவர் தான் அந்த வார வீட்டோட கேப்டன். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்ல வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க, கிச்சன் சைட்ல வந்து யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பழம்லாம் கொடுத்து அமைச்சிருந்தாங்க, கிராசரிஸ் வந்து அதெல்லாம் வந்து அடுக்கி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நாங்க கரெக்டா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறோம். பட் ஆனா உள்ள யாரும் வராதீங்க, ஏன்னா பின்னாடி வந்து எடுத்தீங்கன்னா அது வந்து அது வந்து எங்களுக்கு தெரியாது. அதனால வந்து நாங்க கரெக்டா கணக்கா வந்து கொடுக்குறோம், நீங்க வந்து வெளியே நின்று கவுண்டருக்கு வெளியே நின்று வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம Vj Parvathy வந்து அங்க ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அப்பதான் நம்ம Kani அவர்கள் உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. Kani அவர்கள் வந்து கேக்குறாங்க, உட்காராதீங்க இறங்குங்கன்னு சொல்லி அவர் சொல்றாருல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது, இதே வந்து நீங்க சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, அவங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு, அவங்களுக்கும் அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா நம்ம Vj Parvathy வந்து அதை கேட்காம அந்த கிச்சன் ஷெல்ஃபை விட்டு இறங்காம மேலேயே உட்காந்துருக்காங்க. அதை பார்த்த உடனே காண்டான Kani என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அநியாயமா ஒரு விஷயம் பண்ணிட்டு அதை யாருமே கேட்க கூடாது, பார்க்காம போயிடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எப்படி? நீங்க அநியாயம் பண்ணிட்டு அப்புறம் உங்களை எல்லாரும் கார்னர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் கிரியேட் பண்ணுவீங்க, அதுக்கு நாங்க வாயை மூடிட்டு போனோமா அப்படின்னு சொல்லிட்டு Kani அவர்கள் வந்து லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க நம்ம Vj Parvathy அவர்களை. இன்னொரு விஷயம் இங்க நல்லா தெளிவா சொல்லியிருந்தாங்க, நல்லா அறிவு இருக்கிறவங்களுக்கு புரியும், புத்தி இல்லாதவங்களுக்கு புரியாது. உங்ககிட்ட பேசுறது வந்து செவுத்துக்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Kani அவர்கள் வந்து இன்னைக்கு பீஸ்டுக்கு மோடு போயிட்டாங்க. நம்ம Vj Parvathyக்கு எதுக்கு தான் அந்த வேலைன்னு தெரியல, எப்பா பார்த்தாலும் எதனா ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் ஆனா அவங்களும் ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதுல இருந்து அதுதான் நல்லா தெரியுது. அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் எடுத்தாலும் அவங்க இந்த வீட்டுக்கான ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமேட்டு Kani வந்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அவங்களோட கண்டென்ட்டை கொடுக்கறதுக்கு. பட் ஆனா Kani வந்து ஃபயர் மோட்டா என்ன பொறுத்த வரைக்கும். நான் கூட ஃபர்ஸ்ட் வாரம்லாம் யோசிச்சேன், Kani வந்து கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க போல அப்படின்னு தான் தோணுச்சு. பட் ஆனா அவங்க இறங்கி சம்பவம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Vj Parvathyக்கு வந்து லாஸ்ட் வீக் விஜேஎஸ் கிட்ட வந்து ரோஸ்லாம் விழுந்தது. அதனால நிறைய பேர் வந்து கிளாப்ஸ்லாம் பண்ணாங்க ஆடியன்ஸ். அதை பார்த்தோன்னே ஓகே நம்ம கரெக்டான ரூட்ல தான் போறோம்னு சொல்லிட்டு இந்த வாட்டி வச்சு செய்து பிளான் போடுறாங்க. இதுல வந்து யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் பாசிட்டிவாகவும் மாறும், எப்படி வேணாலும் நெகட்டிவாகவும் மாறும். அதை பொறுத்து தான் பார்க்கணும். இதே அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.